பீப்புள் புல்லராக மாற்றணும்னா சில செய்கைகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். ஒரு மில்லியனர் ஆகணும்னா ஏதாவது ஒரு சேரிட்டிலையோ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லையோ ஒரு மாரத்தான், சென்னை மாரத்தான் இருக்கு, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அதை உங்களோட ஃபேஸ்புக் பேஜில் போடுங்க, உங்களை பிரபலப்படுத்திங்க. பிராண்ட், என்னோட சக்ஸஸ் ஸ்ட்ராட்டஜி, நான் சொல்லித்தர சக்ஸஸ் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, A equal to A plus B. ஏன்றது அச்சீவ்மெண்ட் அப்படின்னா A equal to A plus B. ஏன்றது அச்சீவ்மெண்ட் அப்படின்னா ஏன்றது ஆக்டிவிட்டி. நீங்கள் பண்ண போகிற உங்கள் டுவார்ட்ஸ் அந்த லட்சாதிபதி அந்த மில்லியனர் மைண்ட் செட்டோட போய் மில்லியனை அடிக்க போகிற அந்த ஆக்டிவிட்டி ப்ளஸ் பிராண்டிங் ரொம்ப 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 important. Branding, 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 branding. இதில் ரொம்ப நம்ம தமிழர்கள் பின்தங்கியவர்களாக இருக்கும். நிறைய பிராண்டிங் கோளாறுகள் தமிழ்நாட்டை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய கார்பரேட்ஸ் பிராண்ட் பண்ண தெரியாமல் இப்போ இருக்குது. அதெல்லாம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் A equal to A plus B, உங்களுடைய அச்சீவ்மெண்ட் வேணும்னா ஆக்டிவிட்டி ப்ளஸ் பிராண்டிங்கில் இறங்குங்க. உங்களை காட்டிங்க. நீங்கள் ஒரு சேரிட்டிலையோ எந்த ஒரு நிகழ்வுகளையோ ஒரு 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 நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள். அப்போ பண்ணும்போது உங்களை அறியப்படுவீங்க. அட்லீஸ்ட் லோக்கல் ஒரு நியூஸ் பேப்பர்லேயாவது ஒரு லோக்கல் டெய்லிஸ்லேயோ ஏதாவது வர்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். பணம் பணம்ன்ற விஷயத்தை துரத்தும் போது இந்த விஷயங்கள் பண்ணும்போது நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் நமக்கு. அந்த கான்டாக்ட்ஸ் உங்களை பணக்காரனாக மாற்றும். சரியா? அதை நான் திருப்பி சொல்லுவேன், 10 பிச்சைக்காரனோட இருக்கும்போது நம்ம 11 பிச்சைக்காரனாக மாறுறோம். 10 கடன்காரனோட இருக்கும்போது 11வது ஆள் நம்மளும் கடன்காரனாக மாறுறோம். 10 மில்லியனரோட இருக்கும்போது 11வது மில்லியனராக நம்ம மாறுறோம். அதனால் நம்மளோட கான்டாக்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது மாதிரி விஷயங்கள் ஒரு லயன்ஸ் கிளப் மாதிரி ஒரு அசோசியேஷனில் ஆர்கனைசேஷனில் நம்ம ஜாயின் பண்ணும்போது அங்கே ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக அட்டென்ஷன் எப்படி கிரியேட் பண்ண முடியும்? முதல்ல நம்ம ஆர்கனைசேஷனுக்கு உள்ளே போகணும். அதுவே ஒரு அட்டென்ஷன் தான். சரியா? ஒரு இளைஞனா தெரியப்படுவீங்க. அப்போ நீங்கள் கற்றுக்குங்க, ஒரு ஆர்கனைசேஷன் எப்படி நடக்குது, ஒரு அசோசியேஷன் எப்படி நடக்குது. ஆட்டோமேட்டிக்காக இது உங்களை ஒரு மில்லியனர்ஸ் கூட கொண்டு போய் கனெக்ட் பண்ணும். அவங்கள்ட்ட நிறைய விஷயம் கற்றுப்போம். ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் மில்லியனர்ஸ் ஆகலாம். நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம பார்த்த மெயின் டாபிக் என்னென்னா, அட்டென்ஷன் கிரியேட்டராக இருக்கணும். மில்லியனராக ஆகணும் அப்படின்னா மக்கள் மனசில் நம்ம இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக கான்டாக்ட்ஸ் வரும், கான்டாக்ட்ஸ் வச்சு சம்பாதிக்கலாம். கடைசியாக இதெல்லாம் நான் ரீவைண்ட் பண்ணுறேன். என் முதல் டிப்ஸ் என்ன அப்படின்னா, மில்லியனர் ஆகணும்னா என்ன வேணுமோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும், செய்யணும். ரெண்டாவது, எது செஞ்சாலும் ஒரு இலக்குகளை வச்சு செய்யணும், கோல் ஓரியன்டாக இருக்கணும். மூணாவது, பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது. நம்ம பணம் திரும்பி வரணும் அப்படின்னா நம்ம வந்து பண்ணுற விஷயங்கள் எல்லாம் ஒரு முதலீடு பேஸில் இருக்கணும். நாலாவது, கற்றுக்கிறத நிறுத்தவே கூடாது. சரியா? அஞ்சாவது, பெருசாக திங்க் பண்ணணும், அடித்து தூக்குவோம் நம்மளாம் உலகை ஆற போகிற நெக்ஸ்ட் ஜென் தமிழர்கள். ஆறாவது, அட்டென்ஷன் கிரியேட்டராக மாறணும். அதை நம்மளுடைய வலைதளங்கள், social media, Facebook, Twitter, LinkedIn, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எல்லார்ட்டையும் ஒரு அட்டென்ஷன் கிரியேட்டராக மாற மாற நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கான்டாக்ட்ஸ் வரும். நம்ம எல்லாரும் நம்மளை வந்து வேறு மாதிரி பார்ப்பாங்க. அந்த எண்ணம், அந்த வெற்றி வழிகாட்டுதல் நம்மளை வேறு மாதிரி கொண்டு போவோம். மில்லியனராக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல் the best நண்பர்களே. இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். எதுவுமே சொல்கிற விஷயங்களை யோசிங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணலாம், நீங்கள் அட்டென்ஷன் கிரியேட்டராக மாறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுங்க. ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுனது. See on top.